ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கை கால் வலி குறுக்கு வலியே போக்கும் ஒரு மருந்து சோறு வந்து தேங்காய் சோறு சுவையில் ரெடி பண்ணலாம் வாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு மண் சட்டி எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயம் வந்து எடுத்திருக்கேன். இந்த வெந்தயத்தை வந்து நம்ம ஸ்லிம்மில் வச்சு அப்படியே பொன்னிறம் ஆறாது வரைக்கும் வந்து வறுத்து எடுத்துக்கிடணும். இந்த வெந்தயம் வந்து இந்த சோறுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், குளிர்ச்சியும் கூட. இதை தனியாக எடுத்து வச்சுக்கிடலாம். இப்போ வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றியிருக்கேன். அப்புறம் வந்து ஒரு கைப்பிடி நிறைய சின்ன உள்ளி, ஒரு கைப்பிடி நிறைய வெள்ளைப்பூடு, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் மல்லிக்கீரை எடுத்திருக்கேன். இந்த ஆயில் காஞ்ச உடனே நம்ம வந்து இந்த அரிஞ்சு வச்ச இந்த சின்ன உள்ளியை சேர்த்துக்கிடலாம். அப்புறம் வந்து பூடையும் சேர்த்துக்கிட்டு வந்து இதை வந்து நம்ம ஸ்லிம்மில் வச்சு கொஞ்சம் பச்சை வாசனை போகிறது வரைக்கும் வதக்கி விட்டால் போதும். ரொம்ப நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த சின்ன உள்ளி வந்து ரொம்ப குளிர்ச்சி, பூடு வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதையும் வதக்கி விட்டுக்கிடலாம். ஒரு டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கிடலாம். இந்த கப்புக்கு ரெண்டு கப்பு அரிசி நான் எடுத்திருக்கேன். அப்புறம் அரை முறி தேங்காய் வந்து மூணு தடவை என்ன பண்ணியிருக்கேன்னா மூணு பால் பிழிஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு வந்து மூணு கப்பு தேங்காய் பாலும் ஒரு கப்பு வந்து தண்ணியும் சேர்த்துருக்கேன். இவ்வளோ போதுமானது. மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த மருந்து பொடி இதுதான் ஒரு டேபிள் ஸ்பூன் நிறைய எடுத்திருக்கேன். அது வந்து இது என்ன மருந்துன்னு கேட்டிங்கன்னா சத உப்பை, ஏலியா, கசகசா இந்த மூணையும் சேர்த்து நல்லா வெயிலில் காய வச்சு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு திரித்து வச்சுக்கிட்டோம்னா ஒரு வருஷம் ஆனாலும் இந்த மருந்து பொடி வந்து கெட்டு போகாது. இடைக்கிட வந்து நீங்கள் வந்து வெயிலில் எடுத்து வச்சு காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டாலே போதும். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம மூடி வச்சுக்கிடலாம். இது வந்து கொதி வந்த உடனே நம்ம வந்து என்ன செய்யலாம்னா அரிசியை வந்து போட்டு எடுத்துக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மருந்து சோறு வந்து ரொம்பவே ஹெல்த்து. வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் வந்து வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். இது சமயத்தில் வந்து இந்த வெந்தயத்தை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிடலாம். வாரத்தில் ஒரு முறை இதை செஞ்சு கொடுக்கும்போது கை கால் வலி, குறுக்கு வலி எல்லாம் வந்து இருக்காது. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே சாப்பிடலாம். பொதுவாக குழந்தை பெற்றவங்களுக்கெல்லாம் வந்து வாரத்துக்கு மூணு தடவை இந்த சோறு நீங்கள் வச்சு கொடுக்கலாம். அப்புறம் ஏஜான பெண்கள் எல்லாருக்குமே வச்சு கொடுக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்பவே ஹெல்த்தான சோறு. நம்ம அடிக்கடி குறுக்கு வலி, கை கால் வலியால் அவஸ்தைப்படவங்க வாரத்துக்கு ரெண்டு முறை இந்த சோறு வச்சு சாப்பிடுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது மருந்து சோறுன்னே சொல்ல முடியாது, தேங்காய் சோறு போலவே இருக்கும். தேங்காய் சோறை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். திகட்ட கூட செய்யாது, நம்ம நிறைய ஆயில் சேர்க்காதனால. இந்த கொதி வந்தோடனே ஸ்லிம்மில் வச்சு நம்ம விட்டுறணும். இடைக்கிட வந்து இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அடி பிடிக்காது.
இப்போ பாருங்கள், சோறு வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து கடைசியாக மல்லி புதினா தூவி அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சு எடுத்துட்டோம்னா மருந்து சோறு ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.